போன வீடியோவில் சொன்ன மாதிரி tibet பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கொஞ்சம் ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டை எடுத்து பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி சைனா அப்படியே ஃபியூமிங் அப்படின்னு புகஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா, ஆக்சுவலாக அவங்களுடைய டிராகன் இருக்கு இல்லையா, அது வந்து மூச்சு விட்டாலே ஃபயர் வரும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி சைனால இருக்கிற அதிபர்கள் எல்லாரும், அவங்க அரசியல் தலைவர்கள் எல்லாரும் அப்படியே மூச்சு விடும்போது மிக அதிக வெப்ப மூச்சைத்தான் விட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. ஒரு பக்கம் கையை பிசைஞ்சுக்கிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் ஏதாவது சீரியஸா எடுக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. போறதுக்கு முன்னாடி எப்படி இதை ஸ்ட்ரக்சர் பண்ணியிருக்கேன் அப்படின்னு இந்த இந்த வீடியோல வந்து நம்ம எதெல்லாம் பார்க்கலாம், ஒரு கட்டமைப்பு மாதிரி அப்படின்னு பார்த்தோம்னாக்க, முதல்ல வந்து இந்த tibet அதனுடைய சின்ன ஹிஸ்டரி ஒன்று, அதுக்கப்புறம் dalai lama அப்படிங்கிறவர் யாரு, என்ன விஷயம் அவரை பத்தி, அது மூணாவதா வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்க, எதனால இப்ப இது வந்து சீரியஸா வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்ததா இல்லையா, அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு என்ன, அதனுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன, சைனா என்ன நினைக்கிறாங்க, கடைசியா வந்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு எப்படி அப்படிங்கறத பார்க்கலாம். அதுதான் டிப்ளமசி அப்படின்னு உங்களை நீ உங்களுடைய ஒப்பீனியனுக்கு நான் விட்டுறேன், எந்த மாதிரி டிப்ளமசி அப்படின்னு. tibet பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து லேப் ஆஃப் ஹிமாலயாஸ் அப்படின்வாங்க. ஹிமாலய பர்வத மலைக்கு அடியில் அப்படியே அதுல இருக்கு அப்படின்னாங்க. பெரும்பாலும் மலைப்பாங்கான இடம் தான், கொஞ்சம் பள்ளத்தாக்குகள் இருக்கு. மிகப்பெரிய இடம், ஏரியா வந்து ரொம்ப அதிகமான ஏரியா, ஒன்று புள்ளி நாலு கோடி ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு. ஆனால் முப்பத்தஞ்சு லட்சம் பேர் தான் அங்கே வாழறாங்க. ஒன்றும் பெரிய, ஏன்னா ரொம்ப மலைப்பாங்கான இடம், ஒரு ரொம்ப ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது கிடையாது. அதாவது இந்த டஃப் டெரைன் அப்படின்னுவாங்களா, அந்த மாதிரி இடம் அது. நல்லா இயற்கை வளம் உள்ள இடம், நிறைய ஆறுகள், தண்ணி வசதியெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கு. tibet சைனா பிடிக்கிறதுக்கு காரணமே தண்ணி, நல்லா ஞாபகம், நீர் வளம் ஜாஸ்தி. இந்த tibetல தான் வந்து முக்கியமான ரெண்டு ஹிந்துக்களுடைய இடம் இருக்கு, புனித இடம் ஒன்று. ஒன்று வந்து கைலாஷ், மவுண்ட் கைலாஷ்னு சொல்லக்கூடிய சிவன் வசிக்கிறதா நம்பப்படுகிறது. இன்னொன்று வந்து மானசரோவர் ஏரி. இது ரெண்டுமே ரொம்ப புனிதமான இடம். எப்படி நேபாளில் வந்து பசுபதிநாத் கோவிலும் கண்டகி ரிவர் இருக்காங்க, அதே மாதிரி tibet வந்து ஒரு பக்கம் நேபாள், அப்புறம் சிக்கிம், அதுக்கப்புறம் வந்து லடாக்னுடைய ஒரு பகுதி, அதுக்கப்புறம் வந்து பிஓகேனோட ஒரு பகுதி, இதெல்லாம் சூழப்பட்ட இடம் அது. இந்த மவுண்ட் கைலாஷுக்கு வந்து நம்ம பில்கிரிமேஜ் போகிறதுக்கு ஸ்பெஷல் பர்மிஷன், அதாவது விசாலாம் வாங்கி தான் போக முடியும். ஜஸ்ட் லைக் that போக முடியாது. ஏன்னா அது சைனாவோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால. அதை வந்து அங்க வந்து எந்த அளவுக்கு அது இந்துக்களுக்கும் புனிதம், புத்தர்களுக்கும் புனிதம். இந்த புத்திஸ்ட் மாங்க் இருக்காங்களா, அதாவது அது பிக்குகள்ன்றாங்களா, அவங்க வந்து இந்த பரிக்கிரமா பண்றதை நீங்க பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். பயங்கர கோல்டு, அப்படியே ஃபுல்லா பனி மலை தான் அது. கையை தண்ணியில கையை வச்சோம்னா ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அந்த ஒரே கரடுமுரடான தரைகள் அது. அந்த கைலாஷை சுத்தி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா விழுந்து விழுந்து அப்படியே கும்பிட்டுக்கிட்டே போவாங்க. அப்படியே விழுவாங்க. அங்க எங்க வந்து கை இருக்கோ அந்த இடத்துல திருப்பி காலு, அங்கேருந்து திருப்பி அப்படியே ஒரு மலை ஃபுல்லும் அந்த மாதிரி விழுந்து கும்பிட்டுட, அது பரிக்கிரமா அப்படின்னாங்க. சில பேர்லாம் ரெண்டு மூணு தடவைலாம் பண்ணுவாங்க. அது நீங்க பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். எனக்கே வந்து எப்படிடா இவங்க பண்றாங்கன்றோம். அவ்வளவு வில் பவரும் மனோ தைரியமும் அவங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லலாம். tibetனுடைய கல்ச்சரே வேற, புத்திஸ்ட் கண்ட்ரி. அது பெரும்பான்மையான மக்கள் வந்து புத்திஸ்ட். ஒரு ரெண்டு பர்சன்ட் என்னமோ இஸ்லாமியர்கள் இருக்காங்க. மற்றபடி ஒன்றும் அது ஆ இந்தியாவோட ரொம்ப பிணைப்பான நாடு அது. கலாச்சாரத்துல, வழிபாட்டு முறைகள் இதெல்லாம். ஏன்னா புத்திசமே இந்தியாவில இருந்து அங்க போனதுதான். அதனால ஒரு நல்ல கலாச்சார ரீதியா இந்தியாவுடன் நல்ல உறவு இருக்கு, இணைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ரொம்ப நாளா வந்து பல விதத்துல வந்து அதாவது அரசர்கள் ஆண்ட காலத்துல இருந்தே திபெத்துக்கும் சைனாவுக்கும் போர்லாம் நிறைய நடந்திருக்கு. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல என்ன பண்ணிட்டாங்கன்னா சைனா அப்படியே அதை அனெக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது தன்னுடைய நாட்டு சைனாவோட திபெத்தை இணைச்சுக்கிட்டாங்க. அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க அந்த நாட்டை. ஜிசாங் அப்படின்னு சொல்லுவாங்க. திபெத்துன்ற பேரே சொல்ல மாட்டாங்க. சைனா சைனீஸ் நேம்ல வந்து ஜிசாங் அப்படின்னு தான் சொல்லுவாங்க tibet இடத்த. அவங்க தன்னோட இணைச்சுக்கிட்டாங்க. அதை இணைச்சுக்கிட்டதுக்கு அப்புறமா வந்து தான் பிரச்சனை எல்லாம் நிறைய வர ஆரம்பிச்சது. இது என்ன மாதிரி பிரச்சனை, சைனாவோட அஜெண்டா என்ன அப்படிங்கிறத நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி அடுத்ததா வந்து dalai lama அப்படிங்கிறவர் யாரு, எப்படி வந்தாங்க, அதை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு சைனாவோட அஜெண்டாவுக்கு போவோம். dalai lama அப்படிங்கிற வந்து புத்த மத தலைவர். அவர் தான் வந்து திபெத்தியன் புத்த மதம்னு அது ஒரு தனி செக்ட். அது ஈனாயனம், மகாயானம் நிறைய இருக்கு. அதுல வந்து திபெத்தியன் புத்திஸ்ட்ங்கிறது வந்து ஒரு தனி இது கிளை. அதனுடைய சுப்ரீம் லீடர் அப்படின்னு மிகப்பெரிய அளவிலான டாப் மோஸ்ட் அவர் தான் லீடர், சுப்ரீம் லீடர், மத குரு அப்படின்னு. அவர் மத குருவா இருந்தாலும் பொலிட்டிக்கலாவும் ஆக்டிவா இருப்பார். அது பொலிட்டிக்கலா ஆக்டிவா ஆக வச்சுட்டாங்க. அது மாதிரி அவர் வந்து எங்கன்னா திபெத்தினுடைய தலைநகரம் லாசான்னு இருக்கு. அங்க இருக்கிற மொனார்க், அத மொனா அதாவது மடாலயம் ஒன்று இருக்கு, புத்த மடாலயங்கள், அதுலதான் மொனாஸ்ட்ரின்னுவாங்க, அதுல இருக்காங்க. இந்த இந்த dalai lama அப்படிங்கிறது இப்ப இருக்கிறவர் வந்து பதினாலாவது dalai lama இவர் இப்ப இருக்கிறவர். அவருடைய அவருடைய ஒரிஜினல் பேர் வந்து லாமோ தொண்டுப் அப்படிங்கிறது அவருடைய ஒரிஜினல் பேர். இந்த dalai லாமாவை வந்து இந்த புத்தர்கள் எப்படி செலக்ட் பண்றாங்கிறதே ஒரு அதிசயமான விஷயம். அதாவது அவங்க எதுல நம்பிக்கை அதிகமா வச்சிருக்காங்கன்னா ரீஇன்கார்னேஷன், அதாவது மறு அவதாரம் அப்படின்னு. இப்ப இருக்கிற dalai லாமாவே இன்னொரு மறு அவதாரமா வருவாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு பரிபூரண மத ரீதியான நம்பிக்கை இருக்கு. அவங்கள ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. இப்ப யாரு வந்து dalai லாமாவா இருக்காங்களோ அவங்க வந்து அடுத்ததா யார் வர போறாங்களோ அவங்கள பத்தி குறிப்புகள்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. அவர் இறந்த ஒரு ஒன் ஹவர் ஒரு வருஷம் இல்ல ரெண்டு வருஷத்துல அந்த குறிப்புகளை வச்சு சின்ன வயசுலயோ பெரிய வயசுலயோ ஏதோ அந்த எங்க இருக்காங்கன்னு அதை தேடி போய் இந்த அதாவது இந்த மொனாஸ்ட்ரியில இருக்கிற மடாலயத்துல இருக்கிற எல்லா பிக்குகளும் சேர்ந்து போய் ஒரு டீம் போகும். போய் அதை கண்டுபிடிச்சு அவரை கூட்டிட்டு வந்து நீங்க தான் உங்களை தான் சொல்லியிருக்காங்க, அடுத்த மடாதிபதியா நீங்க தான் புத்தர்கள் புத்திஸ்ட் இது வந்தா நீங்க தான் தலைவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை வைப்பாங்க. இவரை அப்படிதான் சூஸ் பண்ணாங்க. இவரை வந்து ஒரு கிராமத்துல போய் முதல்ல ஒரு நான் ஒரு ஒரு டீம் போச்சு. அவங்க போயிட்டு இங்க எந்த இடம் எந்த இடம் எந்த இடம்னு தேடி அந்த குறிப்புகளை வச்சு போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல ஒரு கிராமத்துல நாலு வயசு சிறுவனா இருந்தாரு. இந்த அப்ப வந்து லாமோ தொண்டு அப்படின்னு அவர் பேரு, லாமோ லாமோன்னு கூப்பிட்டு இருப்போம். அவரை வந்து இந்த மாதிரி உங்களை புத்த மத தலைவரா அறிவிச்சிருக்காங்க, நீங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் மற்ற பரிவாரங்கள்லாம் வந்து ஒரு பெரிய விழா மாதிரி இருக்கும். நாலு வயசுல அவர் வந்து அனாயிண்டட் அப்படின்னு, அதாவது புத்த மத தலைவராக அறிவிக்கப்பட்டு அதுக்குன்னு ஒரு ஆசனம் இருக்கும், சிம்மாசனம் மாதிரி, அதில் உட்கார வச்சு அவர் சொல்றது. அதுக்கப்புறம் அவர் புத்திஸ்ட் இதுல வந்து அவர் பிஹெச்டி லெவலுக்கு புத்திசம்ல வந்து பின்னால அவ்வளவு ஆராய்ச்சிகள்லாம் வந்து அதை பத்தி பல விஷயங்களை கத்துக்கிட்டு இருக்காரு. நல்ல ஆங்கிலத்துல சரளமா பேசக்கூடியவர், திபெத்தியன் இது ஹிந்தியில. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அதான் ஜூலை அமெரிக்கன் இண்டிபெண்டன்ஸும் அதுவும் ஒன்னா தான் வரும். நாலாம் தேதி ஜூலை வந்து அமெரிக்கன் இண்டிபெண்டன்ட் டே, இவரோட ஆறாம் தேதி ஆறாம் தேதி ஜூலை வந்து இவருடைய பிறந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல. ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போது பிடிச்சிட்டாங்க சைனா வந்து திபெத்தை வந்து தன்னுடைய நாட்டோட சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்டு என்ன பண்ணாங்க, இவரை கூப்பிட்டாங்க, நீங்க வாங்க. அப்ப வந்து இவர் என்ன ஆயிடுச்சுன்னா, மடாலய தலைவரை தவிர இவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்க வேண்டியதா போச்சு. அரசியல் ரீதியா சில முடிவுகளை எடுக்க வேண்டிய தள்ளப்பட்டார். அதனால இவர் என்ன பண்ணாரு, ஒரு டீமை கூட்டிக்கிட்டு போனாரு இதுக்கு. ஐம்பத்தி எட்டுல கூட போனார். முதல்ல ஒரு தரம் போனாரு, அப்புறம் ஐம்பத்தி எட்டுல போனார். அப்ப போகும்போது என்னன்னா, சைனா வந்து ஒரு பதினேழு பாயிண்ட் சார்ட்டர் அப்படின்னுவாங்கல்ல, அந்த மாதிரி கட்டளைகள். அதுல ரெண்டு தான் முக்கியம், பதினேழு சும்மா வெத்து வேட்டு, ரெண்டே ரெண்டு தான். ஒண்ணு வந்து கையெழுத்து போடு, இதுல போட்டுட்டு சைனாவோட உன்னோட சேர்றேன்னு சொல்லிடு, அப்படி இல்லைன்னா நாங்க போர் தொடுத்து அழிச்சிடுவோம் அப்படிங்கிற மாதிரி. இந்த காஷ்மீர்ல லலிவ் கலீவ் ஜலீவ் மாதிரி சொல்லுவாங்க, சலீவ் அப்படின்னுவாங்க மாதிரி. அந்த மாதிரிதான் இதுவும் ஆச்சு. அப்ப இருந்த நிலைமைக்கு என்ன யோசிச்சாங்க அப்படின்னாக்கா, பேசாம கழுத்து போட்டலாம், ஏன்னா உயிராவது பிழைக்குமே, இல்லைன்னா இவங்க வந்து வெட்டி தள்ளிட்டாங்கன்னா, ஏன்னா திபெத்துக்கிட்ட ஒன்றும் பெரிய அளவுல போரோ தளவாடங்களோ ஆர்மியோ அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. சைனா கிட்ட அந்த கான்ட்ரரி நிறைய இருக்கு. பழங்காலத்துல ராஜாக்கள் காலத்துல அவங்க கிட்ட ஆர்மி இதெல்லாம் படைகள் எல்லாம் இருந்தது, இப்ப கிடையாது. ஏன்னா புத்த மதமே வந்து அகிம்சையை போதிக்கிறது, அதுக்கப்புறம் அமைதியை போதிக்கிறது தான் அந்த மதமே. அதனால ஒன்றும் பெரிய இது ஒன்றும் கிடையாது. அதனால அவங்க என்ன பண்ணாங்க, இப்போ இவர் கூட இருக்கிறவங்க அட்வைசர்ஸ் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து அந்த dalai lama இருக்கிறவங்க எல்லாம் வந்து பேசாம கையெழுத்து போட்டு வந்துடலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அதை டிசைட் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்க, சரின்னு கையெழுத்து போட்டாச்சு, இப்ப அனெக்ஸ் ஆயிடுச்சு எல்லாம். ஆனா சரி, ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவரை விடக்கூடாது, இவர் வந்து அதாவது எப்பவுமே ஒரு லீடர் அண்ட் ஃபாலோயர்ஸ், அதுக்கப்புறம் ஃபாரின் சப்போர்ட், அது மற்ற நாடுகளுடைய சப்போர்ட், இது மூணு தான் வந்து ரொம்ப முக்கியம் எதுலயுமே. இது மூணு இருந்ததுன்னா நீங்க எப்பேற்பட்ட எதிரியுமே நீங்க ஜெயிச்சு வந்துடலாம். ஒரு நல்ல லீடர் இருக்கணும், ஒரு நல்ல ஃபாலோயர்ஸ் இருக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி சுற்று வட்டத்துல இருக்க உங்களுக்கு நல்ல சப்போர்ட் இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க எப்பேற்பட்ட எதிரியுமே ஜெயிச்சு வந்துடலாம் அப்படிங்கிறது வந்து அரசியல் சித்தாந்தம். அது இவருக்கு வந்து லீடரா இருக்காரு இவரு, ஆனா இவர் நம்பி மக்கள் இருக்காங்க, ஆனா மத்தவங்க யாருமே இவருக்கு அந்த சமயத்துல சப்போர்ட் பண்ணவே இல்லை. அதனால ஒரு வழியா அவர் வந்து இது பண்ணிட்டார். ஆனா என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவரை எப்படியாவது அரெஸ்ட் பண்ணி உள்ள தள்ளிடணும், இவரை வச்சுக்கிட்டு இருந்தோம்னாக்க நமக்கு வேலைக்கு ஆகாது. இவர் பாருங்க, அங்க பார்த்தபோது மாவோ அவர் தான் வந்து சீன தலைவரா இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து சுவன் லாய் அப்படிங்கிறவர் இருந்தாரு. இந்த மாதிரி ரெண்டு மூணு இப்ப இருக்கிற பிரபலமான தலைவர்கள்லாம் அப்பயும் இருந்திருக்காங்க, கூடவே இருந்திருக்காங்க. ஆனா இவர் வந்து ஏதோ இது பண்ணிட்டு வந்துட்டாரு. அப்புறம் இவரை வந்து எப்படியாவது வரவழைச்சு ஒரு டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு வாங்க ஆனா இவங்களுடைய பாதுகாப்பு படை இல்லாம வாங்கணும்னே இவர் சஸ்பெக்ட் பண்ணிட்டாங்க. அன்னைக்கே உடனே நைட்டோட நைட்டா ராவோட ராவா வந்து தன்னுடைய ஆதரவாளர்கள், தன்னுடைய பாதுகாப்பு வீரர்கள் அவங்களோட சேர்ந்துட்டு அவர் எஸ்கேப் ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரம் அவங்க கஷ்டப்பட்டு அந்த பனி மலையிலெல்லாம் கடந்து வந்து ஒரு மழையா வந்து india தான் வந்து சேர்ந்தாங்க. லடாக் கிராஸ் பண்ணி இந்தியாவுக்கு வந்தாங்க. அவரும் அவருடைய கூட்டாத்தாரும் வந்தாங்க. திபெத்தியன் மக்கள் எல்லாருமே வந்தாங்க. அதாவது அதுல நீங்க வந்து அவருடைய ஹிஸ்டரி எல்லாம் படிச்சீங்க, நீங்க ஒண்ணும் இல்லை, ஏதாவது ஒரு பனி பிரதேசத்துக்கே நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு உதாரணத்துக்கு himachal pradesh இல்லை காஷ்மீர்ல இருக்கிற சோன்மார்க் அங்கெல்லாம் போனீங்கன்னாக்கா பெரிய கம்பூட்டு, ஈவன் இந்த சிக்கிம் நான் சொன்ன நத்துலா பாஸ் அங்கெல்லாம் போனீங்கன்னா இந்த ஃப்ரோஸ்ட் பைட் அப்படின்வாங்க. அதாவது என்னன்னா நம்ம ரத்த நாளங்கள்ல இருக்கிற நீர் சேர்ந்தது தானே. தண்ணி வந்து என்னன்னாக்கா அது வந்து ஐஸ் மாதிரி சொலிடிஃபை ஆச்சுனாக்கா எக்ஸ்பேண்ட் ஆகும். அப்ப அந்த நாளங்களை உடைச்சிட்டு வெளியில வரும். அதுதான் ஃப்ரோஸ்ட் பைட் அப்படின்னு. ரொம்ப கஷ்டம் அது. அப்படியே கால்லாம் கை கால்லாம் புண்ணாயி வந்து சேர்ந்தாங்களாம் இங்க. அப்படியே பதினாலு பதிமூணு பதினாலு நாள் காலாலே இது வந்து யாக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரிலாம் ஏறி ஏறி ஒரு மாதிரி வந்து சேர்ந்துட்டாங்க. வந்த உடனே இங்க அப்ப நேரு பிரதம மந்திரியா இருந்தார். அவர்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, நாங்க வந்து எங்களை அகதிகளா நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னாரு. அகதிகளா ஏத்துக்கிட்டாங்க. முசூரி அப்படிங்கிற மசூரி அப்படிங்கிற இடத்துலதான் வந்து அவங்க முத முதல்ல உத்தராகண்ட்ல இருக்கு, அங்கதான் போய் முதல்ல செட்டில் ஆனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா மெக்லியாட் கஞ்ச் அப்படிங்கிற ஒரு இடம், Dharamshala, Himachal Pradesh, இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ், நல்லா இருக்கும், பியூட்டிஃபுல்லா இருக்கும். அந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து கொண்டு வந்து வச்சாங்க. திபெத்தியன் கவர்மெண்ட் இன் எக்ஸைல் அப்படின்வாங்க. ஓகே, நாடு கடத்தப்பட்ட திபெத்திய அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரையே வந்து லீடர் இன் எக்ஸைல் வாங்க, தலைவர், நாடு கடத்தப்பட்ட தலைவர் அப்படின்னா இன்னைக்கும் சைனா அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. அங்க வந்து அவங்க ஒரு மாதிரி செட்டில் ஆனாங்க. இது வந்து இந்த dalai lama Tibet அவங்க எப்படி நாட்டை விட்டு ஓடி வந்தாங்க அப்படிங்கிற ஒரு பேக்ரவுண்ட் நம்ம பார்த்தோம். ரொம்ப ஸ்மூத்தா போயிட்டு இருந்தது. இங்க வந்த உடனே என்ன பண்ணாங்கன்னாக்கா எங்களுக்கு அவங்களுக்குன்னு தனியா திபெத்தியன் லாங்குவேஜ் கத்துக்கிட்டாங்க. அப்பதான் அவர் வந்து dalai lama வந்து மொனாஸ்ட்ரியில கொடுக்குற படிப்பு அறிவை தவிர உலக அறிவாவும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைகளுக்கெல்லாம் இங்கிலீஷ்ல நிறைய நம்ம இந்தியால இருந்து இங்கிலீஷ் டீச்சர்ஸ் அது இதெல்லாமே கொடுத்தாங்க. ஹிந்தி இதெல்லாமும் கத்துக்கிட்டாங்க. நிறைய லாங்குவேஜ் கத்துக்கிட்டாங்க. உலக அரசியல் இந்த மாதிரி பல பாடங்களை கத்துக்கிட்டு தன்னுடைய குழந்தைகளுக்காக ஸ்கூல்ல வச்சாங்க, ஹாஸ்பிட்டல். அங்க நீங்க போய் பார்க்கலாம், ஒரு சின்ன மினி கண்ட்ரி மாதிரியே இருக்கும், நாடு மாதிரியே இருக்கும் அது. அந்த இது நான் போயிருக்கேன், நல்லா இருக்கும் அந்த இடம். அந்த மக்கள் வந்து india ரொம்ப பாராட்டுறாங்க, இவ்வளவு தூரம் நம்மளை பாதுகாத்து அசைலம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப அடுத்ததா நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, அமெரிக்கா இப்ப இதை எதுக்கு கையில எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு பார்க்கலாம்.
உலகத்தின் பார்வை இப்ப tibet நோக்கி திரும்பி இருக்கு. இதற்கு முதல் காரணம் அமெரிக்காவின் ஏழு பேர் கொண்ட குழு மைக்கேல் மெக்கால், nancy pelosi போன்றவங்க எல்லாம் dalai லாமாவை நேர்ல போய் பார்த்திருக்காங்க. சீனா தனித்து விடப்பட்டதா உணர்கிறது. இவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் இந்த ஒரு நேரத்தில் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமெரிக்காவோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு நாம அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.